வணக்கம். அரச பணியாளர்களின் வேதனம் அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கிறார். தகவல் தொழில்நுட்பத் துறையில் பணியாற்றுபவர்களின் எண்ணிக்கையை இரண்டு லட்சமாக அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் இன்று தெரிவித்திருக்கிறார். நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரையை நிகழ்த்தி அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். அத்தோடு எமக்கு சிறந்த கடல் வளம் காணப்படுகிறது, அதனை பயன்படுத்தி இலங்கையை கடல்சார் வர்த்தக மையமாக மாற்ற வேண்டும். அதேபோன்று விவசாயிகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்படும். சர்வதேச நாடுகளுடன் போட்டியிடக்கூடிய விவசாயிகள் இலங்கையில் இருக்கிறார்கள், அவர்களை கடனற்றவர்களாக மாற்ற வேண்டும். குறிப்பாக விதை ஆராய்ச்சி நிலையத்தை அபிவிருத்தி அடைய செய்ய வேண்டும். மீண்டும் பலமானதொரு விவசாய சூழல் உருவாக்கப்பட வேண்டும். ஏற்றுமதி சந்தை இலக்காக கொண்டு விவசாய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இதன் அடிப்படையிலேயே விவசாய நிவாரணம் இருபத்து ஐயாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு கடல் தொழில் இலங்கையின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்காற்றுகின்றது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட எரிபொருள் நெருக்கடியின் போது கடல் தொழிலாளர்கள் வெகுவாக பாதிப்படைந்தனர். எனவே கடல் தொழிலாளர்களை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நீண்டகால பொருளாதார நடவடிக்கைகளின் கீழ் இலங்கையின் கனிய வளம் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படும். இலங்கையின் கனிய வளத்துறையை நாட்டின் பொருளாதாரத்தை பயனளிக்கும் வகையில் மாற்ற வேண்டும். அரசாங்கத்தினால் மாத்திரம் தனித்து இந்த செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாது. இதற்காக தனியார் துறையினரையும் இணைத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரம் சர்வதேச சந்தையில் பங்காளராக இலங்கையை மாற்ற வேண்டும். இதற்காக தகவல் விஞ்ஞான துறையை புதிய யுகத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். இதேவேளை அஸ்வெசும கொடுப்பனவு உரிய அளவில் அதிகரிக்கப்படும். பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக அரசாங்கத்தினால் நிவாரணம் வழங்கப்படும். அரச பணியாளர்களின் வேதனம் அதிகரிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருக்கிறார். மாத்தறையில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒருவர் பலியாகியிருக்கிறார். மாத்தறை திக்வெல்ல வலஸ்கல பிரதேசத்தில் இன்று அதிகாலை துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. உந்துருளியில் பயணித்த நபர் ஒருவரை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் நாற்பத்தி எட்டு வயதுடைய வலஸ்கல பகுதியைச் சேர்ந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டினை நடத்தியவர் அல்லது துப்பாக்கி சூட்டுக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படாத நிலையில் திக்வெல்ல காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். துப்பாக்கி சூட்டுக்கு டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டிருக்கிறார்கள். சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை திக்வெல்ல காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.